உறவுகளுக்கு வணக்கம். வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
என்னண்ணே எப்படி போயிட்டு இருந்துச்சு தேர்தல்லாம்?
சிறப்பாக போயிட்டுருக்கு, சிறப்பாக முடிஞ்சிருக்கு.
அதோட ரிசல்ட்டு?
ரிசல்ட்டு நல்ல ரிசல்ட்டு தான். மக்கள் வந்து எப்போதும் மக்களே நம்ம அரசியல்வாதிகள் குறை சொல்லிகிட்டு இருக்காங்க. மக்கள் தெளிவாக அரசியல் தெளிவான முறையில் இந்த தடவை வாக்களிச்சிருக்காங்க. யாருக்கு வாக்களிக்கணும், யாருக்கு வாக்களிக்க கூடாது அப்படிங்கிறது தெளிவாக வாக்களிச்சிருக்காங்க.
ம் ம்
அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. எந்த கட்சிக்கு வாக்களிக்கிறது அது முக்கியமாக என்ன சொல்ல போனால், எந்த கட்சிக்கு வாக்களிக்கணுங்கிறது தெளிவாக மக்கள் வாக்களிச்சிருக்காங்க.
ம்.
அதுக்கான பலன் ஒரு சில கட்சிக்கு கிடைச்சிருக்கு, ஒரு சில கட்சிகளுக்கு கிடைக்கல.
இப்போ வந்து நம்ம நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் வாக்கு வாங்குச்சுல்ல, அந்த வாக்குகளை பற்றி நம்ம பேசணும்னா இந்த நாம் தமிழர் வாக்கு தான் இப்போ வந்து தொடர்ந்த சமூக வலைத்தளங்களையும் சரி ஊடகங்களையும் சரி பேசப்பட்டு வருது.
ஆமாம். ம். சரி.
அது பேசப்படுதுனாலே அதில் ஒரு எல்லாம் உத்து கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு சமயத்தில் வந்து நிற்கிறதுக்கு ஆள் இருக்கான்னு கேட்ட காலங்கள் உண்டு நமக்கு.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் வந்து இல்லை நின்று நிற்கிறதுக்கு ஆள் இருக்குது, அதெல்லாம் ஒரு கட்சா இப்போ நிற்பாங்க, அதுக்கப்புறம் ஆள் இல்லைன்னு சொன்ன காலங்கள் இருந்தது.
இல்லை
இப்போ அதெல்லாம் மீறி போய் இன்னைக்கு நமக்கு வந்து நிற்கிறாங்கல்ல, இத்தனை மக்கள் நமக்கு வாக்கு செலுத்தி இருக்கிறாங்கல்ல, அந்த வாக்கை வந்து நம்ம எப்படி பார்க்க வேண்டியதாக இருக்கு?
இல்லை. ம். இல்லை, வாக்கு பார்க்குறதுங்கிறது நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வியை கேட்குறேன். நீங்கள் ஆரம்ப கட்டத்துலேருந்து நாம் தமிழர் கட்சியில் பயணித்த நபர், நீங்கள் ஏக்கமாக இருக்கிறதுலேருந்து இருக்கீங்கன்னு வைங்களேன், இப்போ வரைக்கும் இருக்கீங்க. இப்போ ஆரம்பத்தில் கட்சி ஆரம்பிக்க போட்ட போது கட்சி இருந்த வலுவான நிலை எப்படி இருந்தது, இப்போ எப்படி என்ன நிலைமையில கட்சி இருக்குது, அன்னைக்கு 2016 நீங்கள் தேர்தலில் நிற்கும் போது என்ன வாக்கு வாங்குனீங்க, 2019 என்ன தேர்தலில் வாக்கு வாங்குனீங்க, 2021 என்ன வாங்குனீங்க, 2024 என்ன வாங்குனீங்க உங்களுக்கு தெரியும். எப்படி நம்ம எப்படி படிக்கட்டில் ஏறி நடந்து போகிறோமோ அது போல் படிப்படியாக வந்திருக்கும். இப்போ இந்த இடத்துக்கு 36 லட்சம் வாக்குங்கிறது படிப்படியாக தான் வந்திருக்கும். உடனே வந்து அசுர வளர்ச்சியில் வந்து உட்காரல. அப்போ நீங்கள் என்ன இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டுக்கு அவசியமாக அவசியம் இல்லைங்கிறத நம்ம இப்போ கேட்க வேண்டியது இருக்குது. மக்கள் அவசியப்பட்டு தான் அந்த வாக்கு போடுறாங்க. நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் இந்த மொழிக்கும் கண்டிப்பாக அவசியமாக வேணும் அப்படின்னு நினச்சி தான் இத்தனை லட்சம் பேர் வாக்களிச்சிருக்காங்க. ஆனால் ஒரு சில தத்திகள் எப்படி இவ்வளோ லட்சம் மட்டும் வாங்கினான், எப்படி வாங்கினான், எப்படி வாங்கினான்னு சமூக வலைதளத்தில் இன்னமும் ஹார்ட் அட்டாக் வந்தோம், ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி நிறைய பேர் பதிவை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
எனக்கு என்ன நம்ம நினச்சது வேற, நம்ம நினச்சது வந்து கிட்டத்தட்ட 1 கோடி வாக்கை நோக்கி போகணும்னு நினச்சோம்.
ஆமா.
நம்மளே வாக்கு இந்த வாக்குங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நம்ம வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ
வாக்கு வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு, 50 லட்சம் தாண்டி இருந்தால் கூட இன்னும் கொஞ்சம் நல்லா பெருமையாக இருந்திருக்கும், அதையும் தாண்டலை அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்ததை விட கம்மியாக இருக்குன்னு நம்ம வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு சில பேர் இந்த திராவிட கட்சிகள் கும்பல்லாம் எப்படி இவ்வளோ ஓட்டு வாங்கினான், எப்படி இவ்வளோ ஓட்டு வாங்கினான், எப்படி 8 விழுக்காடுக்கு மேலே போயிட்டான்,
ஆ சொல்ல வேண்டியதானே. ம்
என்னென்னமோ போடுறான் பதிவு, என்னென்னமோ பேசுறான். அப்ப நான் என்னென்னு கேட்குறேன்னா, இந்த திராவிட கட்சிகளுக்கு என்ன மனநிலை உங்களுக்கு? நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணும்னு தான் மனநிலையா?
அவங்கள பாருங்களேன், நீங்க ஒண்ணு சிந்திச்சு பாருங்க.
இல்லைங்க.
செஞ்ச சாதனையில 3 ஆண்டு கால சாதனையில நாங்க வந்து வாக்கு வாங்கணுன்றாங்கல்ல.
ஆ
3 ஆண்டு கால சாதனை வந்து 2 ரூபா 50 காசு இருந்த லைட்டு யூனிட் இருக்குல்ல வீட்டுக்கு, இப்போ 4 ரூபா 20 காசு இருக்கு.
ஆமாம் ஆமாம்
பால் விலை 3 தடவை ஏறி இருக்குது.
ஆமாம்.
இப்போ இங்க அதே போல வந்து வரிகள் வந்து வீட்டு வரிகள் ஏறி கிடக்குது.
ஆ
இதெல்லாம் சாதனையில வருது. இதெல்லாம்
இல்லை, அதான் நம்ம தம்பி ஒருத்தன் போட்டிருந்தான், நீ எத்தனை தடவை கரண்ட் பில்லு ஏறினாலும் நீங்கள் திருந்த மாட்டீங்கடா, திரும்ப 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 திமுக தாண்டா ஓட்டு போட போறிய அப்படின்னு சொல்லி வருத்தமாக போட்டிருக்கான்னு வைங்களேன்.
ம் ம்
இப்போ அதெல்லாம் அவங்களுக்கு முக்கியம் இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, எங்கே இருந்தோ நார்த் இந்தியாவிலேருந்து ஒரு கட்சி வந்து பிஜேபின்னு ஒரு கட்சி வளருது, அதை பற்றி பிரச்சனை இல்லை.
ம்
எவன் வேணா வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வளர்றான், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சி எப்படி வளர்ந்துச்சு, இதே தான் ஆராய்ச்சி பண்ணுறாங்க இந்த திராவிட கும்பல்.
ம்
நான் என்ன சொல்றேன்னா, உங்களோட நோக்கம் என்ன, உங்களோட கொள்கை என்ன? ஏங்க, நாங்கள் எடுத்த சித்தாந்தம், நாங்கள் இப்போ பேசுகிறோம்ல சித்தாந்தம், நாங்கள் இன்றைக்கி என்ன முன் வைக்கிறோமோ அதே கருத்தை தான் உங்கள் தலைவர் முன் வச்சார். அதை வச்சு தான் ஆட்சிக்கே வந்தார். புரியுதா இல்லையா? தமிழர், தமிழர் நிலம், தமிழ் மொழி, இனம், கலாச்சாரம், இலக்கியம், பண்பாடு எல்லாம் பேசுனீங்க. இப்போ அதை நாங்கள் பேசினா உங்களுக்கு இது வருது, கோபம் வருது ஒரு மாதிரி. ஆனால் நீங்கள் பேசி ஆட்சிக்கு வந்தப்போ இனிச்சிச்சு. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? நீங்கள் கொண்டு வந்த ஆயுதத்திலே நாங்கள் அந்த செய்கிறங்கிறது தான் பிரச்சனை. நீங்கள் எடுத்த ஆயுதம் நாங்களும் எடுத்திருக்கோம். ஒருவேளை நம்மளை மாதிரி அவன் வந்துட போகிறான் அப்படிங்கிற பயம், வேற ஒன்றும் இல்லை.
பயம் வந்துட்டு.
பயம்தான், வேற ஒன்றும் இல்லை. திமுகவுக்கு கடும் பயம்.
ம்
நம்ம எடுத்த ஆயுதத்தை ஒருத்தன் எடுத்துக்கிட்டு வர்றான், இந்த மக்கள் அவனை நேசிக்க ஆரம்பிச்சிருச்சு, நாளைக்கு வென்றுருவான், வென்றுட்டான்னா பல பேரை கொன்றுவான் அப்படிங்கிற பயம், வேற ஒன்றும் கிடையாது.
ம் ம்
அதான்.
இப்போ வந்து வந்த வாக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப அசுர வளர்ச்சி தான்.
ஆமாம்.
இப்போ அப்போ அப்படி பார்க்க போகும்போது தேர்தல் வந்து நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அதாவது தமிழ்நாட்டிலையும் சரி தஞ்சாவூர்லேயுமே சரி, எப்படி எடுத்து பார்ப்போமே, இப்போ ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு ஒரு ரிசல்ட் சொல்லணும்ல.
ம். ஆமாம்
அப்போ ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி உண்மையிலே இந்த கட்சிகள்லாம் தோத்துருச்சு அப்படின்னு சில பேர் பேசுறாங்க.
ஆமாம்.
அது எந்தெந்த கட்சிகள்லாம் சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திமுக தவிர மிச்சம் எல்லா கட்சியுமே தோத்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்.
ஆனா உண்மை கள நிலவரம் நம்ம இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கூட பார்த்தோம்.
ஆமாம்.
உண்மை கள நிலவரம் வந்து திமுக வந்து வென்றுச்சா?
உண்மையிலேயே கள நிலவரம் என்னன்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் எந்த கட்சியுமே தோக்கவும் இல்லை, எந்த கட்சியுமே வெல்லவும் இல்லை, அப்படிதான் சொல்லணும்.
ம் ம் ம்
நீங்கள் என்ன வென்றுட்டேன் வென்றுட்டேன்னு திமுக சொல்லுதுங்க. நீங்கள் போன முறை எவ்வளோ வாக்கு வாங்கியிருக்கீங்க, இந்த முறை எவ்வளோ வாக்கு வாங்கியிருக்கீங்க? கிட்டத்தட்ட 6% 7% வாக்குகளை நீங்கள் இழந்திருக்கீங்க.
இழந்திருக்காங்க.
அந்த அந்த இழந்த வாக்கு எங்கே போச்சுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
பிஜேபி போயிடுச்சு.
பிஜேபி போயிருக்கோம், நாம் தமிழருக்கு போயிருக்கோம்.
ஆ ம் ம்
அப்போ உங்கள் லட்சணம் என்ன? உங்களை பிடிக்கலன்னு தான் போடுறோம். உங்களை பிடிச்சிருந்தா அந்த சதவீதத்தோட நீங்கள் இன்னும் 6-7% கூட வாங்கியிருக்கணும்.
ம்
உண்மையிலேயே நீங்கள் சாதனையான ஆட்சி, நாங்கள் இந்த மக்களுக்கு நல்ல ஆட்சியை கொடுக்குறோம், நல்லதை செய்கிறோம்னு நீங்கள் சொல்லியிருந்தா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்?
ம்
அந்த 7 விழுக்காடை இழந்திருக்க கூடாது, இன்னும் 7 விழுக்காடு கூட எடுத்துருக்கணும். அதுதான் சாதனை.
நீங்கள் உங்களை மக்கள் விரும்பலை, விரும்பாததுனால இருந்தாலும் சரி வேற எதிரி இல்லை, ஒரு வலுவான கட்சி எதிர்கட்சியாக இல்லை, அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. வலுவான எதிர்கட்சியாக இருந்திருந்தா நீங்கள் 7 தான் எடுத்திருப்பீங்க மொத்தத்துக்கே, 40 எடுத்துக்க மாட்டீங்க. 31 32 சீட்டை வந்து வேற யாராவது எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. அதுதான் உண்மை.
இப்போ அதில் என்னன்னா, இப்போ பாருங்க, அண்ணா திமுக 2 விழுக்காடு வந்து வென்றிருக்குது, அது அதிகமாக வாங்கியிருக்குது.
கொஞ்சம் வாங்கியிருக்கு.
அதாவது இப்போ 19க்கும் 24க்கும் நாம் தமிழர் கட்சி வெறும் 3 விழுக்காடாக இருந்தது 19ல், 3.6 இருந்தது.
ஆமாம்,
இன்னைக்கு வந்து 18 8.19 அந்த அளவுக்கு வந்துருக்குது.
8.19.
அப்போ வந்து ஒரு 2 மடங்கு அதிகமாக இருக்குது.
அதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. நான் இன்னொன்று சொல்கிறேன், அவங்க சொன்னதையே திமுக பல கூட்டணி, அண்ணா திமுக பல கூட்டணி, பிஜேபி போன முறை கூட்டணி, இந்த முறையும் கூட்டணி, காங்கிரஸ் உங்களுக்கு தெரியும்.
ம் ம் ம்
அப்படி பர்சன்டேஜ் இப்படி பார்த்தாக்க நீங்கள் 2019 எடுத்துக்கங்க, 2024 எடுத்துக்கங்க, இப்போ ரெண்டுத்துக்கும் நீங்கள் வித்தியாசத்தை பாருங்கள். அப்பையும் தனிச்சு 39 தொகுதி, 40 தொகுதி நாம் தமிழர், இப்பையும் தனிச்சு 40 தொகுதி, புரியுதா?
ஆமாம். ம்
அப்போ வந்து 3.56 விழுக்காடு, இன்றைக்கும் தனிச்சுன்னு 8.19 விழுக்காடு.
ம்
அன்னைக்கு உங்களோட இருந்த கூட்டணி இன்னைக்கு இல்லை, அதிமுக இருந்த கூட்டணி இன்னைக்கு இல்லை, தெரியுமில்ல?
இல்லை இல்லை,
அதே அதிமுக இருந்த கூட்டணி பிரிஞ்சு போய் அது தனியாக நின்று அது ஒரு பக்கத்து ஒரு விழுக்காடு வாங்கியிருக்கு.
வாங்கியிருக்கு, அதிகமாக வாங்கியிருக்கு. ம்
அதில் திமுகவில் இருந்த 2019 இருந்தது மட்டும்தான் அப்படியே பயணிக்குது, மற்றதெல்லாம் மாறிடுது.
ஆமாம்.
திமுகவுமே 2014 பின்னாடி போங்க, 2014க்கு போங்க, அன்னைக்கு காங்கிரஸ் இல்லை திமுகவோட.
ம் ம் ம்
அன்னைக்கு என்ன நிலைமை தெரியுமில்ல? அண்ணா திமுக 38 40 விழுக்காடு, 44 விழுக்காடு.
44.
அன்னைக்கு எத்தனை சீட்டு?
ம் ஆமாம்.
அந்த அம்மா ஒரே ஆள் அன்னைக்கு.
ம்
அப்படி பார்க்கணும் நீங்க. ஆளுமை இல்லைங்கிறதா இப்போ இதுல என்ன புரியுது உங்களுக்கு?
இல்லை, எப்படி இல்லைண்ணா, அதில் எப்படி பார்த்தோம்னா லாஸுங்கிற வந்து திமுக தானே லாஸ்.
இல்லை, அது இப்போ திமுக தான் லாஸு.
ம்
நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் ஆளுமைன்னு சொல்லவே கூடாது.
அதான் சொல்லையே.
2014ல தனிச்சு ஒரே ஆளுங்க அதிமுக எத்தனை சீட்டு பிடிச்சிச்சு?
ம் ஆமாம், ஃபுல் மெஜாரிட்டி.
அன்னைக்கு நீங்க ஆளுமையா சொல்லியிருக்கணும்.
ம்
அன்னைக்கு அந்த அதே ஜெயிலில் இன்னைக்கு இருந்திருந்தா உங்க நிலைமை என்ன தெரியுமில்ல? ஜீரோ.
ம்
எல்லாருக்குமே ஜீரோ தான் அந்த உங்களை இருந்திருந்தா. இப்போ இல்லைங்கிறதுனால நீங்கள் எதுனாலும் பேசலாம்.
ம் ம்
எதிர்கட்சி வலு, அது என்னோட கருத்து, எதிர்கட்சி வலுவான கட்சியா இல்லை, அதை நீங்கள் ஒத்துக்கிறியா இல்லையா?
ஆமாம்.
அதான உண்மை. எதிர்கட்சி வலுவான கட்சியா இருந்திருந்தா எப்படி பார்த்தாலும் ஒரு எங்க ஒருத்தன் நம்மளை அடிக்க வர்றானே, 10 பேர் அடிக்க வர்றான்னு வச்சுங்களேன், கொஞ்சமாவது பிடிச்சி தள்ளுற நிலைமைக்காவது நம்ம பல்ல கடிச்சிட்டு ஏதாவது தள்ளணும்ல, அந்த தைரியம் இருக்கும்ல நம்மள்ட்ட எப்படியா இருந்தாலும்.
ம்
அந்த தைரியம் கூட இந்த எதிர்கட்சிக்கு இல்லை.
இப்போ எதிர்கட்சிகளே இல்லையே.
அதுதான் இல்லை.
இப்போ எதிர்கட்சியா எது இயங்கிட்டு இருக்குன்னா, இல்லை நான் இன்னொருத்தையும் நம்ம பார்க்கணும் இல்லைண்ணே.
ம்
எதிர்கட்சியா எது இயங்கிட்டு இருக்குன்னா அந்த கட்சிக்கு வந்து மக்கள் வந்து ஆதரவு அதிகமாக தெரிவிச்சிருக்கிறான்.
ஆமாம்
அப்போ எதிர்கட்சியா எது இயங்கிட்டு இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி இயங்கிட்டு இருந்திருக்கு.
ஆமாம்.
அதனால தான் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, உண்மையான எதிர்கட்சி வந்து என்னடா இது நாம் தமிழர் கட்சி தான்டா, சீமான் தான்டா, அதுக்கு தானே வாக்கு செலுத்திருக்கான்.
இல்லை, இப்போ அதுதானே இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, உண்மையாகவே எதிர்கட்சியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது நாம் தமிழர் கட்சி தான் தமிழ்நாட்டில்.
ம்
நீ இப்போ அந்த எதிர்கட்சின்னு சொல்கிறோம்ல, அந்த கட்சி செயல்படவே இல்லை.
ம்.
எதிர்கட்சியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறதுனால தான் மக்கள் என்ன விரும்புகிறாங்கன்னா அவனை கொண்டு வருவோமே அப்படின்னு நினச்சி 3 புள்ளி சொச்சத்தில் இருந்தவங்கள இப்போ 8 புள்ளி சொச்சத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க.
அங்கீகரிக்கப்பட்ட கட்சி.
அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக கொண்டு வந்திருக்காங்க. இன்னமுமே வந்து இன்னொரு தப்பு இருக்கு நாம் தமிழ் கட்சிக்குள்ள. அங்கே உள்ள நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் உண்மையிலேயே வந்து சிறப்பாக என்ன செயல்பட்டால் நாம் தமிழர் கட்சி இன்னும் 10 விழுக்காடு கூட போயிருக்கும். இன்னும் சொல்ல போனால் ஒரு 15 விழுக்காடை தாண்டி போக வேண்டியது. நம்ம என்னன்னா அந்த என்ன சொல்றதுன்னா சரியான கட்டமைப்பு இல்லை. இப்போ அதுதான் ஒரு நம்ம அண்ணாமலை சொல்றாரு, நாம் தமிழர் கட்சி கட்டமைப்பே இல்லாமல் இந்த அளவுக்கு தனிச்சு நின்று இவ்வளோ வாக்குகள் வாங்குறாங்கன்னா உண்மையிலே சீமானனுக்கு வாழ்த்துக்கள்னு அண்ணாமலை சொல்றாரு.
ம். ம். ஆமா.
ஏன் சொல்றாருன்னா அவருக்கே தெரியுது, நமக்கும் தெரியுது கட்டமைப்பு சரியா இல்லை அப்படிங்கிறது.
ம்.
அந்த கட்டமைப்புலாம் திமுக அதிமுக போல கட்டமைப்பு இருந்தா நாம் தமிழர் கட்சி எவனாலும் வெல்ல முடியாது. அது தெரியுமா உங்களுக்கு? இப்போ அதை உருவாக்கணும். அண்ணன் சீமான் வந்து அதை சிறப்பாக கொண்டு வந்துட்டாருன்னா 2026க்குள்ள சீமான் ஆட்சிக்கு வர்றதை எவனாலும் தடுக்க முடியாது. அந்த நிலைமைக்கு போயிடும்.
ம்.
ஏன்னா இதே ஆந்திரா பக்கத்தில் என்ன சொல்ற, ரொம்ப ஆந்திராவில் என்ன நடந்தது?
ஆமா.
சந்திரபாபு நாயுடு எதிர்கட்சியாக கூட உட்கார முடியல, அந்த நிலைமையில இருந்தார். இன்னைக்கு அதே சந்திரபாபு நாயுடு ஆளுங்கட்சியாக இருந்தார். காலம் எப்படி மாறுது பாருங்க.
ம்.
இன்னைக்கு அன்னைக்கு இப்போ 10-20 நாளைக்கு முன்னாடி இருந்த ஆளுங்கட்சியாக இருந்த ஜெகன்மோகன் ரெட்டி எதிர்கட்சியோட உட்கார முடியல.
ஆமா.
இன்னைக்கு யார் உட்காந்துருக்கா?
ம்.
பவன் கல்யாண் உட்காந்துருக்காரு, எதிர்கட்சி தலைவராக உட்கார போறாரு.
ம்.
அப்ப என்ன மக்கள் என்ன தீர்மானம் முடிவு பண்றாங்க? அதிகாரம் வந்துருச்சுன்னு ரொம்ப ஆடவும் கூடாது, அதிகாரம் இல்லைன்னு சோர்ந்து போயிடவும் கூடாது.
ஆமா. ஆ.
என்ன பண்ணும்? மக்களோட மக்களை எப்போதும் நீ பயணிச்சுக்கிட்டே இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும், காட்டிக்கிட்டே இருக்கணும்.
பயணிச்சுக்கிட்டே இருக்கணும். அதே போல மக்கள்கிட்ட வந்து நம்ம இருக்கோங்கிற காட்டிக்கிட்டே இருக்க வேண்டியது.
நீங்கள் வந்து எப்போதுமே வந்து ஒரு நீங்கள் இல்லைங்கிறதே வெற்றிடமாகவே இருக்கக்கூடாது. நீங்கள் எப்போதும் செயல்பட்டுக்கிட்டே இருக்கீங்க, மக்களோட மக்களை ஓடிக்கிட்டே இருக்கீங்கிறத காமிச்சுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னு வச்சு உங்களை புறக்கணிச்சுவாங்க.
ஆமா. இப்போ இதுக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த கட்சி வந்து அனைத்து கட்சி கூட்டமும் நடக்கும்லண்ணே.
ஆமாம்,
அப்போ நாம் தமிழர் கட்சி நாங்கெல்லாம் பல நாள் வந்து பார்த்துட்டு இருப்போம். இந்த இடத்துல மட்டும் எங்கள் அண்ணன் இருந்தா, இந்த இடத்துல நாங்கள் இருந்தா என்னடா நடந்திருக்கோம்னு.
ஆமாம்.
ஆனால் இன்னைக்கு வந்து இதுக்கப்புறம் நடக்க வேண்டிய பல சம்பவங்கள் இருக்குது. சொல்லுவாங்கல்ல, இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஆட்டமே ஆரம்பிக்க போகுதுன்னு.
அது
இப்போ நமக்கு ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருச்சு.
அண்ணனே பல தடவை சொல்லுவார், ஒரு நாள் அந்த இடத்துல நானும் உட்காந்து உட்காரும்ல அப்படின்னு சொல்லி அப்படிங்கிற மாதிரி. இந்த ஒரு என்ன சொல்லுவேன்னா, அந்த சில இதெல்லாம் கருத்து கேட்பாங்கல்ல அரசாங்கத்துலேருந்து அழைச்சி, அனைத்து கட்சிகளை அழைச்சி கருத்து கேட்பாங்க.
ஆமா.
அப்போ கேட்கும்போது இப்போ தான் சமீபத்தில் எனக்கெல்லாம் அன்றைக்கெல்லாம் ஒரு பெரிய கமலஹாசன் முத கொண்டு அழைச்சாங்க திமுக. தெரியுமா? ஏன் இருக்கு கமலஹாசன்
அது வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிங்கிறதுக்காக அழைக்கல, அவங்க கூப்பிட்டுக்கிட்டாங்க.
மரியாதை நிமித்தமாக அழைச்சி கூப்பிட்டு இது பண்ணாங்க.
ஆனால் நம்மளை அந்த இடத்துக்குள்ள அழைக்கல, நம்ம போகலன்னு வைங்களேன். இனிமேல் நீங்கள் அழைச்சி தானே ஆகணும், அனைத்து எல்லாத்துக்குமே கூப்பிட்டு தானே ஆகணும், கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி தானே ஆகணும்.
அனைத்து கட்சிக்குமே கூப்பிட்டு தானே ஆகணும்.
இப்போ எப்படி பேசாமல் தவிர்க்க முடியும்?
இப்போ அந்த இடத்த எப்படி தவிர்க்க முடியாதோ அதே போல் 2026 யாராலையும் தவிர்க்க முடியாது.
சட்டசபைக்குள்ள போகிறத எவனாலையும் தடுக்க முடியாது, தவிர்க்கவே முடியாது.
என்ன அப்போ மக்களுக்கு வந்து நம்ம உண்மையாக இருப்போம், மக்கள் நமக்காக உண்மையாக இருக்காங்க. மக்களை வந்து நம்ம எப்போதுமே வந்து எதையுமே கவனிக்கவே இல்லை மக்கள் அப்படிலாம் நினைக்கவே கூடாது.
குறை சொல்லக்கூடாது, நினைக்கக்கூடாது,
ஏன்னா மக்கள் வந்து முழுமையாக நம்மளை கவனிச்சுட்டு இருக்கிறாங்க. இது நம்மள்ட்ட இப்போ தொடர்ந்து பேசுகிற ஆட்கள், கமெண்ட் போடுறவங்க, நம்மள்ட்ட தொடர்பு எடுத்து பேசுறவங்க, அதை நம்ம கவனிச்சுட்டு இருக்கோம்.
கவனிச்சுட்டு இருக்காங்க எல்லாருமே கவனிச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க.
அவங்க சொல்கிறாங்க.
நாங்கள் கவனிக்காமலாம் உங்களுக்கு ஓட்டு போடலை.
ம்
இப்போ கூட என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நீங்கள் புது சின்னமாக இருக்குன்னு யாரும் கவனிக்காமல் ஓட்டு போடலையே, நாங்கள் தேடி தானே போய் ஓட்டு போட்டோம், நாங்கள் தேடி தானே நீங்கள் சொல்லவே இல்லை, நாங்கள் தேடி போய் ஓட்டு போட்டிருக்கோம்ல, அப்போ நாங்கள் உங்களை கவனிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், ஓட்டு போடாமல் இல்லை. ஆ ம் ம் ம்
அவங்க சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி தமிழர் நிலத்துக்கு, தமிழர் சமுதாயத்துக்கு, இந்த மொழிக்கு, இனத்துக்கு எப்போதும் நின்றுக்கிட்டு இருக்கணும், நிற்கணும்னு ஆசைப்படுறோம், அதை நினச்சி தான் நாங்கள் உங்களுக்கு வாக்களிக்கிறோம்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம சரியாக இருக்கிறோம்னு தான் காமிக்குது.
ஆமாம்.
இப்போவும் அதை தான் சொல்கிறோம், நம்ம இன்னமும் நெருக்கமாக மக்களோட மக்களாக பயணிக்கணும், இன்னும் நெருக்கமாக மக்களோட மக்களாக இணைஞ்சு இன்னும் நிறைய வேலைகளை நம்ம செய்யணும். தொடர்ந்து தமிழர் சமுதாயத்துக்காக அரும்பணி ஆற்ற வேண்டிய நிலைமை நிறைய, இன்னும் நிறைய தூரம் இருக்குது, நம்ம கடந்து போக வேண்டிய தூரம் நிறைய இருக்குது.
ம்
எப்போதுமே வந்து ஒரு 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 விஷயம் வந்து உடனே நடந்துட்டால் நல்லா இருக்காது.
ம்
வெற்றியாக இருந்தாலும் சரி, அது தோல்வியாக இருந்தாலும் சரி, அது படிப்படியாக போனால் தான் நல்லாயிருக்கும். நம்ம இப்போ படிப்படியாக போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக உறுதியாக 2026 வெல்றோம், வெளில போகிறோம், வெல்றோம்.
2026 நம்ம ஆட்சி அமைக்கிறோம்.
சீமான் அண்ணன் முதலமைச்சர் ஆக்குறதுல வைராக்கியமாக நம்ம இருக்கணும், நம்ம செயல்படணும்னு எல்லாரையும் கேட்டுக்கிறோம்.
நல்லது, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.